Happy new year to all. அடுத்து வரக்கூடிய வருஷத்தை எல்லாரும் ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலையோட கொண்டாடுங்க. அதுக்கு நம்ம அகாடமி சார்பாக எஸ்எஸ்ஜிடி இந்தியன் ஆர்மி கோர்ஸ்ல 30% டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். எஸ்எஸ்ஜிடியோடைய ஆக்சுவல் ஃபீஸ் 15,000 ரூபாய், டிஸ்கவுண்ட் போக நீங்க இப்ப கட்ட வேண்டியது 10,500. இந்தியன் ஆர்மியோட ஆக்சுவல் ஃபீஸ் வந்து கோர்ஸோடைய ஃபீஸ் வந்து 10,000, இப்போ நீங்க கட்ட வேண்டியது 7,000 தான். இந்த ஆஃபர் நம்மளுடைய முப்படையோடைய 3 கிளைகள்லையும் எஸ்எஸ்ஜிடிக்கு இருக்கும். இந்தியன் ஆர்மிக்கு மட்டும் வேலூர் மாதனூர் கேம்பஸ்ல மட்டும்தான் கிளாஸ் போகுது, அதுக்கு மட்டும் தான். இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 1ல இருந்து 5க்குள்ள அட்மிஷன் போடுறவங்களுக்கு மட்டும்தான். ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் தான், லிமிடெட் சீட்ஸ் தான் இருக்குது. கான்டாக்ட் பண்ணிக்கிறவங்க இந்த கேம்பஸ்ல கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you. Hi students, welcome to Muppadai Defence Academy. இது நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். என்ன விஷயம் அப்படி பாத்தீங்கன்னா, நீங்க எல்லாரும் இந்த எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கீங்க, எவ்வளோ அப்படிங்கிற விஷயத்த பேச போறோம். அதாவது எவ்வளோ கொஸ்டின்ஸ்க்கு மேல போட்டா இந்த வருஷம் கட் ஆஃப் குள்ள வர போறோம். பிராக்கெட்னு ஒரு வார்த்தை எழுதியிருக்கேன் பாருங்க, என்ன வார்த்தை? சேஃப் ஜோன் அப்படிங்கிற வார்த்தை எழுதியிருக்கேன். சரியா? அப்போ அதுதான் நம்ம பேச போகுது. நீங்க படிக்கிறீங்க, எவ்வளவு எடுக்கிறோம் எவ்வளவு எடுக்கணும் தெரிஞ்சுக்கிட்டு படிச்சாதான் கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் எக்ஸாம் பேட்டர்ன் தெரிஞ்சுக்கணும். 80 கொஸ்டின்ஸ் இருக்க போகுது. English, maths, reasoning, GK, general awareness. நாலுத்துக்கு 20 20 கொஸ்டின், 80 கொஸ்டின். இந்த 80 கொஸ்டினுக்கு தான் நம்ம பேச போறோம். ஓகேங்களா? அப்போ வர இருக்கக்கூடிய 2026க்கான பிப்ரவரி மாசம் மார்ச் மாசம் நடக்கக்கூடிய தேர்வுக்கான கட் ஆஃப ஒரு ப்ரிடிக்ட் பண்ண போறோம். கட் ஆஃப்னு சொல்றதை விட நான் சொல்லக்கூடிய கம்யூனிட்டி இருக்கிறவங்க இந்த மார்க் மேல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சேஃப் ஜோன் அப்படிதான் நம்ம சொல்ல போறோம். ஓகேங்களா? அதனால அதுக்கேற்ற மாதிரி டார்கெட் பண்ணி படிங்க. சரிங்களா? இன்னமும் அப்ளை பண்ணாம இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அப்ளை பண்ணிடுங்க, சில நாட்களே தான் இருக்குது. ஓகேங்களா? ரைட்டா? நீங்க எவ்வளவு எடுக்கணுங்கிறத சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது நார்மலா இந்த எஸ்எஸ்சி எக்ஸாம் உடைய வே, பேட்டர்ன் வே. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எக்ஸாம் நடக்கும். எக்ஸாம் ஓப்பன் டு ஆல், எல்லாரும் 10th முடிச்சா எழுதிருவீங்க. ஓகேங்களா? எக்ஸாம்ல இருந்து பிசிக்கலுக்கு எவ்வளவு எத்தனை பேரை கூப்பிடுவாங்கன்னா 1:10 ரேஷியோ. அதாவது எவ்வளவு வேகன்சி வந்திருக்கோ அதுல இருந்து 8 மடங்கு பீப்புளை வந்து பிசிக்கல் கூப்பிடுவாங்க. உதாரணத்துக்கு இந்த தடவை 25,000 வேகன்சி, கீழே எழுதிருக்க பாருங்க, 25,000 வேகன்சி. அப்ப 25,000 இன்ட்டு 10, சாரி 25,000 இன்ட்டு 8 போடணும். அப்ப 25,000 இன்ட்டு 8 போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் பேரை பிசிக்கல் கூப்பிட போறாங்க. இப்ப 25,000 வேகன்சியும் தமிழ்நாட்டுக்காக கிடையாது, தமிழ்நாட்டுக்கு குறிப்பிட்ட வேகன்சி. அப்ப அதுல இருந்து 8 மடங்கு. அப்போ திருப்பி சொல்ற பாருங்க, எக்ஸாம்ல இருந்து பிசிக்கலுக்கு 1:10 8 ரேஷியோ. பிசிக்கல்லையே நிறைய பேர் வந்து எலிமினேட் ஆயிடுவாங்க. இந்த ஹைட்டு, ரன்னிங், இதுலயே நிறைய பேர் போயிருவாங்க. அடுத்து வந்து மெடிக்கல் டெஸ்ட், இதுதான் ரொம்பவே அதிகம் போயிருவாங்க. அதனாலதான் இங்க பாருங்க, அடுத்த ரேஷியோ பாருங்க 1:2. ஓகேங்களா? ரொம்ப கம்மி தான். மேக்சிமம் மெடிக்கல்லையும் ஒமிட் ஆவாங்க. அதனாலதான் மேக்சிமம் மெடிக்கல் போனாலே வேலை கிடைக்கும். ஜிடி கன்ஃபார்ம்ங்கிறது ஒரு எப்பவுமே ஒரு பேச்சுவாக்குல இருக்கும். ஓகேங்களா? அப்ப இந்த ரெண்டு ரேஷியோ ஞாபகம் வச்சுக்கோங்க. இது 25,000ங்கிறது இந்த வருஷத்தோடைய டென்டேட்டிவ் இப்போ வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் அடிப்படையில் வேகன்சி. திருப்பியும் சொல்றேன், நம்ம இன்ஸ்டிடியூட் யூடியூப் சேனலே சொல்லியிருக்கேன், இது இப்படியே இருக்க போறது கிடையாது, கண்டிப்பா உயரும். ஹிஸ்டோரிக்கலா கடந்த 3 வருஷம் சொன்ன வேகன்சி வேற, கூடின வேகன்சி நியர்லி டபுள். அப்ப இந்த தடவையும் கன்ஃபார்ம் ஒரு 40,000க்கு மேல எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? 45ங்கிறது நல்ல ஒரு வேகன்சி. 40க்கு மேல அட்லீஸ்ட் உயர்ந்துரும், ஆட்டோமேட்டிக்கா உயர்ந்துரும். இது எப்பவுமே நடந்திருக்கு. ஓகேங்களா? அப்ப இது இந்த வருஷம் வேகன்சி கன்ஃபார்ம் உயரும். அப்ப கட் ஆஃப் நம்ம ப்ரெடிக்ட் பண்றோம். அப்ப கட் ஆஃப் ப்ரெடிக்ட் பண்றதுக்கு ஒரு நாலு விஷயங்கள் பேசணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எவ்வளவு வேகன்சி இருக்கோ அதை பொறுத்து தான் கட் ஆஃப் ஃபிளக்சுவேட் ஆகும். மேல போறது கீழே போறது இந்த விஷயம் தான் வேகன்சியை வச்சு. அடுத்து கொஸ்டினோடைய லெவல் வச்சு. கொஸ்டினோடைய லெவல்னா நிறைய ஷிஃப்ட் நடக்க போகுது. ஜென்ரலா அந்த ஷிஃப்டோடைய விஷயத்தை பொறுத்து. உதாரணத்துக்கு நிறைய பேர் கூட கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, சார் போன வருஷம் எஸ்எஸ்சி நடத்தின வெண்டர் வேற, இந்த தடவை எஸ்எஸ்சி எக்ஸாம் நடத்தக்கூடிய வெண்டர் வேற. வெண்டர்னா கொஸ்டின் எடுக்கிறவங்க. போன தடவை டிசிஎஸ் பண்ணாங்க, இந்த தடவை வந்து எடிக்விட்டியா அவங்க அந்த கம்பெனி பண்ணுது. இப்போ கொஸ்டினுடைய லெவல் வேரி ஆகுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்போ அதை பொறுத்து தான். அப்போ எல்லாம் நடக்கக்கூடிய ஷிஃப்ட்லையும் கொஸ்டினுடைய லெவலை பொறுத்து கஷ்டமா கேட்டாங்கன்னா கட் ஆஃப் டொப்புன்னு கீழே விழுந்துரும். ரொம்ப எளிமையா இருந்தா கட் ஆஃப் மேல தூக்கி விட்டுரும். அதுதான் கொஸ்டினுடைய லெவல். அடுத்து நம்பர் ஆஃப் அப்பியரிங் கேண்டிடேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு எத்தனையோ லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க, ஆனா எல்லாருமே எழுதுவாங்கன்னா எழுத மாட்டாங்க. ஓகே, அவன் வேற ஏதாவது எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கோம் சும்மா எழுதுவான். உதாரணம் தமிழ்நாடு எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டுல இப்ப இந்த தடவை பிசி எக்ஸாம் படிச்சவன் முத கொண்டு எஸ்எஸ்ஜிடி எக்ஸாம் அப்ளை பண்ணிருப்பாங்க. இப்போ பிசிக்கல் வந்துடுச்சு பிசிக்கு. பிசிலே அவன் உள்ள போயிட்டானா அவன் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா எங்க எஸ்எஸ்ஜிடி எக்ஸாம் எழுதவே மாட்டான் அடுத்து மார்ச் வரக்கூடிய இடத்துல. ஓகே, புரியுதா உனக்கு? அப்போ நம்பர் ஆஃப் அப்பியரிங் கேண்டிடேட்ஸ், அதுவும் ஒரிஜினல் கேண்டிடேட்னு சொல்லுவோம். ஒரிஜினல் கேண்டிடேட்னா ஒரிஜினலா இந்த எக்ஸாமுக்குன்னு உட்காந்து படிக்கிறவங்க. ஓகேங்களா? ஒண்ணு எஸ்எஸ்ஜிடிக்குனே உட்காந்து படிக்கிறவங்க, இன்னொன்னு பிசி படிச்சவங்க இந்த எக்ஸாம் எழுதுவாங்க. அப்ப அவங்கெல்லாம் கொஞ்சம் வெளியே போயிட்டாங்கன்னா நமக்கு வந்து அந்த கட் ஆஃப் வந்து குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. இல்லை எல்லாருமே போன வருஷத்தோட சுச்சுவேஷன் வேற. போன வருஷம் நோட்டிபிகேஷனே இல்லை, பிசி எக்ஸாம் படிக்கிறவங்களும் உட்காந்து எழுதிருந்தாங்க. ஆனா இந்த தடவை அப்படி கிடையாது. இந்த தடவை சினாரியோ வேற. இந்த தடவை பிசி எக்ஸாம் ரிசல்ட் வந்துடுச்சு. ஓகேங்களா? அடுத்த ஜனவரிக்குள்ள அவங்க எக்ஸாம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பிசிக்கலே போயிருவாங்க. ஓகேங்களா? எக்ஸாம் நடந்துட்டு இருக்கும்போது ரிசல்ட்டே வந்துடும். அந்த சுச்சுவேஷன்ல இருக்கும். ஓகேங்களா? மேபி ஒரு சில பேர் எழுதலாம், நான் ஒரு அசம்ஷன் சொல்றேன். அடுத்து கம்யூனிட்டி, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான மார்க் கிடையாது. திருப்பியும் தெளிவுபடுத்துறேன், பாய்ஸ்க்கு வேற கேர்ள்ஸுக்கு வேற. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் கட் ஆஃப் பொறுத்து பொறுத்து வேரி ஆகும். இப்போ இந்த நாலு கேட்டகரியை வச்சு கட் ஆஃப் வந்து வேரி ஆகும். Number of vacancy, question level, candidates of appearing, கம்யூனிட்டியை பொறுத்து மாறப்போகுது. இப்போ இதை நாளையும் மனசுக்குள்ள வச்சுதான் பண்ணணும். வேகன்சி நம்ம அசியூம் பண்ண அளவுக்கு 25Kங்கிறது 40K வரைக்கும் போகல அப்படின்னா கட் ஆஃப் வேகன்சி இதுலேயே தான் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கட் ஆஃப் வந்து சேச்சுரேஷன் ஆகும். கொஸ்டினுடைய லெவல் வந்து ரொம்ப எளிமையா வந்துடுச்சு அப்படிங்கிற பட்சத்துல கொஞ்சம் கட் ஆஃப் உயரும். ஓகேங்களா? நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் அப்படியே அப்பியர் ஆயிட்டாங்க அப்படின்னா அதுவும் பொறுத்து மாறும், கம்யூனிட்டியை பொறுத்து மாறப்போகுது. இந்த இதை மனதில் வச்சுக்கோங்க. இப்ப நான் சொல்லக்கூடியது திருப்பியும் சொல்றேன், நான் சொல்லக்கூடியது ஒரு டென்டேட்டிவ் ஒரு அசம்ஷன் நம்ம சொல்லக்கூடியது. ஹிஸ்டாரிக்கலா இதுக்கு முன்னாடி எவ்வளவு நடந்திருக்கு பேக்ரவுண்ட்ல பார்த்தான்னு சொல்றோம். திருப்பியும் சொல்றேன், நான் சொல்லக்கூடிய நம்பர் எல்லாமே மார்க் கிடையாது, நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ். ஓகே, தான் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ். உங்களுடைய இலக்கு திருப்பியும் சொல்றேன் பாருங்க, ஒரு நிமிஷத்தை கவனிச்சுக்கோங்க. உங்களுடைய இலக்கு 50+ எடுக்கணுங்கிறத டார்கெட் பண்ணிக்கோ. 50+ கொஸ்டின் போட்டா கன்ஃபார்ம் வேற. எப்பயே சொல்லிட்டேன், பிசிக்கல் நல்லா பண்ணிருக்கணும், மெடிக்கல் கரெக்டா இருக்கணும். நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியாம சின்ன சின்ன மெடிக்கல் விஷயங்கள்ல இருக்கும். ஓகேங்களா? அதனால மெடிக்கல் வந்து ரிஜெக்ட் ஆவாங்க. நம்ம பசங்களே வந்து பார்த்தீங்கன்னா நீ முட்டி ப்ராப்ளம் அதாவது அட்டாச் ஆகிருக்கும். அப்புறம் ஃபிங்கர்ல ஏதாவது வந்து சின்ன சின்ன விஷயம் கண்டுட மாட்டோம். ஆனா அதுதான் வந்து அங்க போயிட்டு மெடிக்கல்ல பெரிய ப்ராப்ளமா உண்டாகும். ஓகேங்களா? இப்போ 50 கொஸ்டின்ஸை போடணும். எத்தனைக்கு? 80க்கு. ஓகேங்களா? அதை டார்கெட்டா வச்சுக்கோங்க. நல்ல டார்கெட் அதெல்லாம். ஓகேங்களா? கன்ஃபார்மா உனக்கு வந்து எல்லாமே கிளிக் ஆனா எல்லாம் உள்ள போயிருவேன். இது டார்கெட். ஆனா கொஞ்சம் கூட குறையதானே இருக்கும். எப்பவுமே டார்கெட் பண்ணது கிடைக்காது. ஆக்சுவல் நம்பரை நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுடைய விருப்பம். ஓகேங்களா? நான் திருப்பியும் சொல்றேன், படிக்கும் போது டார்கெட் எண்ணங்கள் உயர்வாக இருக்க வேண்டும். 50+ எண்ணமா இருக்கட்டும். ஓகேங்களா? இப்ப பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பாய்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அன்ரிசர்வ்டு. அன்ரிசர்வ்டுனா ஓசி கம்யூனிட்டியில வருவீங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் இந்த இது எதுவுமே வரலங்கிறவங்களுக்கு இதுல வருவாங்க. 42+ கொஸ்டின்ஸ் தான், மார்க் கிடையாது. ஏன்னா ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க். 42 பிளஸ்னா 84 மார்க், 85 மார்க் போட்டீங்கன்னா கன்ஃபார்மா நம்ம சொல்லிக்கலாம். ஓகேங்களா? இப்ப புரியுதுன்னா 42+ கொஸ்டின்ஸ் போட்டிருந்தா அன்ரிசர்வ்டு ஓகே, ஒரு நல்ல ஒரு லெவலா இருக்கும். கன்ஃபார்ம் உங்களுக்கு வந்து அடுத்த ஸ்டேஜ் நீங்க போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஓபிசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 40+ நம்பர் ஆஃப் என்ன சொல்லலாம் கொஸ்டின்ஸ் போட்டுரும். ஓகேங்களா? திருப்பி சொல்ற கட் ஆஃப் வருது. இங்கேயும் 2-3 வெரைட்டி ஆஃப் கட் ஆஃப் வரும். அதாவது செகண்ட் ஸ்டேஜுக்கு ஒரு கட் ஆஃப், ஃபைனல் கட் ஆஃப்னு கூட ஒரு கட் ஆஃப் வரும். ஓகேங்களா? அப்போ ஓபிசி பொறுத்த வரைக்கும் நம்ம ஊர்ல பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி எல்லாருமே இதுல வந்துடுறீங்க. அடுத்து இடபிள்யூஎஸ்ல 32+. இடபிள்யூஎஸ்ல என்னது 32+. எஸ்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா 37+, எஸ்டிக்கு 35+. ஒரு சில நேரங்கள்ல எஸ்சி விட எஸ்டிக்கு அதிகமான கட் ஆஃப் வந்திருக்கு. ஏன்னா எஸ்டிக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல 1% தான் ரிசர்வேஷன். ஓகே, தெரியப்படுது. இது பாய்ஸ்க்குரிய கட் ஆஃபா இருக்கலாம் அப்படின்னு சொல்ற நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ். அடுத்து கேர்ள்ஸை பொறுத்த வரைக்கும் 35+ கொஸ்டின் போட்டீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு மார்க். 33+, 25+, 28+, 30+. ஓகேங்களா? இப்ப நான் சொன்னதுல நீங்க பிளஸ் ஆர் மைனஸ் 2 அப்படின்றத எடுத்துக்கோ. ஓகேங்களா? சொன்னதுல கொஞ்சம் கூட இருக்கலாம், கொஞ்சம் குறையும் இருக்கலாம். திருப்பியும் சொல்றேன், உங்களுடைய எண்ணங்கள் இங்கதான் இருக்கணும். ஓகேங்களா? பரவாயில்ல, ஒரு சில கேர்லெஸ் மிஸ்டேக் ஆனதுனால நான் ஓபிசில 40 வந்திருக்கேன். ஓகே, கிளிக் ஆயிரும். ஓகேங்களா? இடபிள்யூ சாரி எஸ்ல 37 வந்திருக்கு. ஓகே, நல்ல மார்க் தான், சேஃப் ஜோன் தான். ஓகேங்களா? இதுதான் இதுக்குரிய கட் ஆஃப். ஓகேங்களா? ரைட்டா? அதனால திருப்பியும் சொல்றேன், அதை டார்கெட் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு கிடைக்கும். இது இந்த மார்க் எடுத்தீங்கன்னா நீங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்க தாராளமா பிராக்டிஸ் பண்ணலாம். இது கடினமான தேர்வு கிடையாது. எளிமையா ஈஸியா படிச்சு போறவங்க நிறைய பேர் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிருக்காங்க. இங்கிலீஷ் எனக்கு வராது, பேசவே வேணாம். ஓகேங்களா? இங்கிலீஷ்ல தான் இங்க ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நீ ரீசனிங்கும் மேக்ஸை எடுத்துக்கிட்டீங்கன்னா 40 கொஸ்டின் வந்துருது. இங்க நான் நம்பர் ஆஃப் கொஸ்டினே இங்க பாரு 40, 32, 37 இப்படிதான் சொல்லியிருக்கேன். அப்ப அதுல ஃபுல்லாவும் போட முடியாது ப்ராக்டிக்கலா. ஓகேங்களா? கொஞ்சம் ஜிகே பாரு. இங்கிலீஷ்ல ஒரு 4-5 கொஸ்டின், உண்மையா சொல்றேன், இங்கிலீஷ்ல பேசிக்கா படிச்சிருந்தா கன்ஃபார்ம் ஒரு 4-5 கொஸ்டின் அடிச்சிடலாம். ஓகேங்களா? கொஞ்சம் எஃபர்ட் போட்டா ஒரு 7-8 கொஸ்டின் அடிக்கலாம். ஓகேங்களா? புரியுதா உங்களுக்கு? அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். இங்கிலீஷ் வராதுன்னு சொல்லாதீங்க. யூடியூப்ல, நம்ம யூடியூப்ல தொடர்ந்து வீடியோஸும் விழுந்துட்டு இருக்குது. நீங்க தொடர்ந்து ஃபாலோவும் பண்றீங்க. இதுதான். ஓகேங்களா? Thank you.